நைன் சமன்ஸ், ஒன்பது வாட்டி சமன் கொடுத்துருக்காங்க. ஏன் போல அவரு? அப்போ அங்க போய் நம்ம வந்து நம்மளோட கேஸ் வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சு, நம்மளுக்கு கோர்ட் நம்மளோட பிளீயை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய அசிங்கம் அவருக்கு, அவருக்கே தெரிஞ்சு போச்சு. அதனால இந்த மாதிரி டிராமா பண்ணி ஓட்டி ஓட்டி பார்த்தாரு. ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் டிரான்ஸ்ஃபர் ப்ரூவ் பண்ணிட்டாங்களே, இதுக்கு மேல ஏன் அவர் அரெஸ்ட் பண்ணக்கூடாது? அதை தான் நான் கேட்கிறேன். இந்த லிக்கர் கேட் ஸ்கேம்ல டவுன் டு பாட்டம் வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லா ஆப் லீடர்ஸும் இன்வால்வ். ராகவ் சட்டா எங்க இருக்காரு? அவங்க எம்பி தானே அவரு. அவரு இது இவ்வளோ பேசினாரு, ஆள் இல்லாம ஏன் லண்டன்ல போய் உட்காந்துருக்காரு இன்னைக்கு? இங்க வந்து வாய்ஸ் அவுட் பண்ண வேண்டியதானே, அங்கேருந்து வீடியோ போடுறாரு லண்டன்ல இருந்து உட்காந்து. படிச்ச ஒரு எம்பி, ஃபாரின் எஜுகேட்டட், சொசைட்டி அவரை நம்பி ஓட்டு போட்டாங்க, ஏன் அவர் அங்க போய் உட்காந்துருக்காங்க? இவங்க எல்லாம் ஒரு இன்வால்மெண்ட் மேடம். இதை வந்து நீங்க பின்னாடி போய் பாத்தீங்கன்னா இதுல ஒரு பெரிய ஒரு ஸ்டோரி இருக்கு. கரப்ஷனை வெளியில தாக்கணும், நான் வந்து கரப்ட் ஃப்ரீ அப்படின்னு ஆரம்பிச்சாரு. யார் கூட ஆரம்பிச்சாரு? அண்ணா ஹசாரேயோட ஆரம்பிச்சாரு. அப்படி ஆரம்பிச்சவரு இன்னைக்கு அவர் தான் மெயின் கிங் பின் இந்த கரப்ஷன்ல போது அவரை வந்து இன்னைக்கு அரெஸ்ட் பண்றனோ முந்தானத்தை அரெஸ்ட் பண்றனோ, அரெஸ்ட் பண்ணிட்டோம், அது வந்து அவர் சமன் கொடுத்தோம் வரல, ஒரு நீதிமன்ற ஒரு ஹையர் ஏஜென்சி கொடுக்குறாங்க, அப்ப அதை ரெஸ்பெக்ட் பண்ணணும். அவர் ரெஸ்பெக்ட் பண்ணல, அதனாலதான் அரெஸ்ட் பண்ணாங்க. இதுக்கும் பிஜேபி வந்து எலெக்ஷன் டைம்ல பவர் காட்டுறதும் இங்க அவங்க வாரத்துக்கு ஒண்ணு பண்ணிட்டு இருக்கோம் மேடம், மக்களுக்கு பெனிஃபிட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஒரு ஸ்கீம் கொண்டு வரோம், அந்த ஸ்கீம்ல எவ்வளவு பேர் பெனிஃபிட் ஆறாங்க? ஒன்னு ரெண்டு பேர் இல்ல, இந்தியால இருக்கிற நூத்தி நாற்பது கோடி மக்கள் பெனிஃபிட் ஆறாங்க ஒரு ஒரு ஸ்கீம்ல. அதனால அந்த மாதிரி பண்றவங்கள்ட்ட பேச சொல்லுங்க, நான் காம்படிஷன்ல பேசுறேன். சின்னவங்க பேசி அவங்க வந்து அண்ணாமலை வந்து பயந்துட்டாருன்னு சொல்றது வந்து அவங்களே வந்து அவங்கள ஃபூல் ஆக்கிக்கிறாங்க. இந்த மூணு பேர் வந்து அங்க போட்டா it is a hundred percent majoritarian win for us. Because as a party தான் நான் பார்ப்பேன், ஆஸ் அன் இண்டிவிஜுவல் நான் பார்க்க மாட்டேன். மேல ஹை கமாண்ட்ல இருந்து ஆஸ் அ பார்ட்டி எப்படி நான் இங்க ரூட் பேஸை இன்க்ரீஸ், these other women இந்த பார்ட்டி அவங்க வந்து they contribute to the winning factor for other candidates also. அதனால நாங்க விமனை வந்து டீக்ரேட் பண்ணியோ நாங்க என்னைக்குமே அது பண்ணது கிடையாது. கேண்டிடேட் சூசிங்ல தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் நாங்க எடுத்திருக்கோம், நாங்க எங்க வாக்குவாதம் கொடுத்ததுல பண்ணிட்டோம். இதே நான் தமிழர் கட்சியில டிஆர்பி ராஜா, மூத்த அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்களை அண்ணாமலையோட எந்த கான்ஸ்டியூன்சிலாம் நிக்க சொல்லுங்க, அவர் ஜெயிப்பாரான்னு பார்ப்போம். இல்ல வேற எந்த மினிஸ்டர் வேணா எடுத்துங்க, அதிமுக ஆகட்டும் திமுக ஆகட்டும், அண்ணாமலை அவர்கள் எந்த கான்ஸ்டியூன்சில நின்னாலும் ஜெயிப்பாங்க. நாங்க வந்து இருக்கிறதுல வீக் கேண்டிடேட்ல போயிட்டு நிக்க வைக்கல, நீங்க தான் ஹைப் பண்றீங்களே, ஏடிஎம்கே தான் எங்களோட பெரிய எதிராளி, பாஜக வந்து கிடையாதுன்னு திமுக அமைச்சர் டிஆர்பி ராஜா சொல்லியிருக்காருல்ல, அதே அவருக்கு தான் சொல்றேன். நாங்க உங்களை பயந்து நிக்க வைக்கல, நீங்க நிக்க வைங்க உங்க ஹெவி கேண்டிடேட்டை, தோத்துருவீங்கன்னு தெரியும் மேடம். நம்ம கோயம்புத்தூருக்கு பத்து வருஷம் என்ன பண்ணாங்க அவங்க? நான் கேட்கிற ஒரே கேள்வி, அதிமுகவும் ஒன்றும் பண்ணல, திமுகவும் ஒன்றும் பண்ணல. அதனால எல்லாம் மக்கள் பார்த்துட்டாங்க. அதனால கண்டிப்பா அண்ணாமலை எங்க நினைக்க ஜெயிக்க போறான்னு தெரியும். இப்போ கோயம்புத்தூர்னு சொன்னோன்னா அவங்க டம்மி கேண்டிடேட் போட்டாங்க. இல்ல தேர்தலுக்கு முன்னாடி மாத்தலாம்ல நாமினேஷன்ல, ஏன் மாத்தல? அண்ணாமலை எங்க நிக்கிறாருன்னு தெரியுது, அப்ப மாத்த வேண்டியதான ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட்.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் ஆதரவாளர் திரு ராகுல் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய இந்த ஒரு கைது அப்படின்றது வந்து பாஜகவுடைய தேர்தல் நாடகம் அப்படின்னு சொல்றாங்க.
இது வந்து ஆப்போடு நாடகர். இவ்வளோ நாள் வந்து ஒளிஞ்சு எங்க நம்ம வந்து ஒரு சிம்பத்தி ஓட்டு எடுக்கலாம்னு சொல்ற கேஜ்ரிவால் இன்னைக்கு மாட்டிக்கிட்டார். என்னோட சிம்பிள் கொஸ்டின், ஒரு ஒரு பர்சனுக்கு ஒரு ஏஜென்சியோ ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சியோ எதா இருந்தாலும், போலீஸ் ஆகட்டும் எதா இருந்தாலும், அவங்க ஒரு உங்களை வந்து ஒரு இன் இன்ட்ராகேஷனுக்கு கூப்பிடுறாங்க. நான் போவேனா மாட்டேனா? நான் தப்பு பண்ணாதானே போக மாட்டேன், பயப்படுவேன், என் மேல இவ்வளோ பெரிய தப்பு இருக்கு, நான் போனா மாட்டிப்பேன். நைன் சமன்ஸ், ஒன்பது வாட்டி சமன் கொடுத்துருக்காங்க, ஏன் போல அவரு? அப்போ அங்க போய் நம்ம வந்து நம்மளோட கேஸ் வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சு, நம்மளுக்கு கோர்ட் நம்மளோட பிளீயை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய அசிங்கம் அவருக்கு, அவருக்கே தெரிஞ்சு போச்சு. அதனால இந்த மாதிரி டிராமா பண்ணி ஓட்டி ஓட்டி பார்த்தாரு. ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் டிரான்ஸ்ஃபர் ப்ரூவ் பண்ணிட்டாங்களே, இதுக்கு மேல ஏன் அவர் அரெஸ்ட் பண்ணக்கூடாது? அதை தான் நான் கேட்கிறேன். நான் கேட்குற சிம்பிள் கொஸ்டின், அவர் வந்து அப்படி வந்து கன்விக்ஷன் ஆகல அப்படின்னு ப்ரூவ் பண்ணட்டும், அன்னைக்கு நான் கிளீன் பர்சன் ஒத்துக்கிறேன். அவரு ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் ஆப் வந்து கிக் பேக்ல வாங்கியிருக்காங்க கவிதா மேடம்கிட்ட இருந்து. அப்போ இவர் வந்து இந்த மாதிரி இன்வால்மெண்ட் இருக்கும்போது இதுக்கு பின்னாடி ஒரு கிங் பின் சொல்லுவாங்க எதுக்கா இருந்தாலுமே, அந்த கிங் பிங்கே அரவிந்த் கெஜ்ரிவால் தான். இந்த லிக்கர் கேட் ஸ்கேம்ல டவுன் டு பாட்டம் வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லா ஆப் லீடர்ஸும் இன்வால்வ்டு. ராகவ் சட்டா எங்க இருக்காரு? அவங்க எம்பி தானே அவரு. அவரு இது இவ்வளோ பேசினாரு, ஆள் இல்லாம ஏன் லண்டன்ல போய் உட்காந்துருக்காரு இன்னைக்கு? இங்க வந்து வாய்ஸ் அவுட் பண்ண வேண்டியதானே, அங்கேருந்து வீடியோ போடுறாரு லண்டன்ல இருந்து உட்காந்து. படிச்ச ஒரு எம்பி, ஃபாரின் எஜுகேட்டட், நான் சொசைட்டி அவரை நம்பி ஓட்டு போட்டாங்க, ஏன் அவர் அங்க போய் உட்காந்துருக்காங்க? இவங்க எல்லாம் ஒரு இன்வால்மெண்ட் மேடம். இதை வந்து நீங்க பின்னாடி போய் பாத்தீங்கன்னா இதுல ஒரு பெரிய ஒரு ஸ்டோரி இருக்கு. இவங்க எல்லாம் எப்படி காலிஸ்தானுக்கு இன்வால்மெண்ட் இருக்கு, எப்படி இவங்க எல்லாம் ஃபண்ட் பண்ணாங்க, ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட்க்கு எப்படி ஃபண்ட் பண்ணாங்க, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஸ்டோரி இருக்கு. அதனால இது வந்து டிராமா பிளேட் பை ஆப் தான் சொல்லுவேன் தவிர பிஜேபிக்கு இது ஒரு பெரிய இதே செட்பேக்கே கிடையாது. இடி ப்ரூவ் பண்ணிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி அவங்க மணி ட்ரெயில் லாண்ட்ரிங்ல அவங்க அவனோட இன்வால்மெண்ட் இருக்குன்ட்டு. அதனால இது வந்து அவரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, கோர்ட்ல டிசைட் பண்ணட்டும். ஏன் மக்கள் வந்து மீடியா வந்து இந்த மாதிரி இது வந்து பிஜேபிக்கு ஒரு பெரிய கிக் பேக் அப்படின்னு பேசுறாங்க? இதுல பேசுறவங்க யார் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் மட்டும் தான், பப்ளிக் பேசல, இந்த காங்கிரஸ் பீப்புள் மட்டும் தான் பேசுறாங்க.
ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் மேல இந்த கேஸ் போட்டப்பட்டது எல்லாமே காங்கிரஸ் உடைய ஆட்சி காலத்துல காங்கிரஸ் போட்ட கேஸ் தான் இது எல்லாமே. அதுக்கு அவங்க அக்யூஸ் பண்ணது, அந்த கேஸ் போட்டது எல்லாமே காங்கிரஸ் தான். ஆனா இன்னைக்கு அந்த காங்கிரஸ்ல இருக்க ராகுல் காந்தியா இருக்கட்டும், ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து அகெயின்ஸ்ட் பண்றாங்க. நீங்க வேணும்ட்டே ஒரு அரசியல் இதுக்காக நீங்க வந்து முதலே பண்ணிருக்கலாம், இல்ல இதுக்கப்புறம் என்னன்றது விசாரிச்சுக்கலாம், வேணும்ட்டே இந்த தேர்தல் நேரத்துல ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட்டா டெல்லியில அவர் இருக்கிறதுனால நீங்க வந்து அவரை அங்கேருந்து இது பண்றது.
மேடம் நம்ம நினைக்கிற ஸ்ட்ராங் கேண்டிடேட் இந்த வாட்டி இருக்கிறதுல வீக் கேண்டிடேட் அவர் தான். ஏன்னா ஆப்பு பொறுத்த வரைக்கும் டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கலாம், மக்களுக்கு என்ன வேணா ரீச் அவுட் பண்ணியிருக்கலாம், ஃப்ரீ பீஸ் கொடுக்குறாங்க, அதெல்லாம் இருக்கலாம், அதை வச்சு மக்கள் ஓட்டு போட்டிருப்பாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவரோட அவர் கட்சி ஆரம்பிச்ச அவரோட ஐடியாலஜி என்னது? கரப்ஷனை வெளியில தாக்கணும், நான் வந்து கரப்ட் ஃப்ரீ அப்படின்னு ஆரம்பிச்சாரு. யார் கூட ஆரம்பிச்சாரு? அண்ணா ஹசாரேயோட ஆரம்பிச்சாரு. அப்படி ஆரம்பிச்சவரு இன்னைக்கு அவர் தான் மெயின் கிங் பின் இந்த கரப்ஷன்ல போது அவரை வந்து இன்னைக்கு அரெஸ்ட் பண்றனோ முந்தானத்து அரெஸ்ட் பண்றனோ, அரெஸ்ட் பண்ணிட்டோம், அது வந்து அவர் சம்மன் கொடுத்தோம் வரல, ஒரு நீதிமன்ற ஒரு ஹையர் ஏஜென்சி கொடுக்குறாங்க, அப்ப அதை ரெஸ்பெக்ட் பண்ணணும். அவர் ரெஸ்பெக்ட் பண்ணல, அதனால தான் அரெஸ்ட் பண்ணாங்க. இதுக்கும் பிஜேபி வந்து எலெக்ஷன் டைம்ல பவர் காட்டுறதும் சொல்றதும் வந்து இது மீடியா பேசுறது, இது காங்கிரஸ் வந்து ஒரு மீடியால ஹைப் பண்ணி விடுறது தான். அதனால இது வந்து கம்ப்ளீட்லி அகேன்ஸ்ட் வந்து அவங்களோட ஆப்போட தப்பு தான். இதுல பிஜேபியோட ரோல் ஒண்ணுமே கிடையாது. அதனால வெரி சிம்பிளா சொல்லுவேன், Arvind Kejriwal has to be investigated. He will be punished as per his involvement in the case.
அதே மாதிரி எலெக்ஷனுக்கு நம்ம யூஸ் பண்ற இவிஎம் மிஷின் இதுல வந்து முறைகேடு நடக்குது, பாஜக வந்து தங்களுக்கு சாதகமா அதை மாத்திக்கிறாங்க, அண்ட் இது வந்து ஒரு நெட்வொர்க் அண்ட் சர்வர் இது மூலமா இதை வந்து இது பண்ணிடுறாங்க, கிராஷ் பண்ணிடுறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லப்படும் போது பாஜக சைட்ல வந்து it's like a calculator, அது நம்பர் கவுண்டிங் தான், அப்படி பண்ண முடியாதுன்றாங்க. அதுக்கு பிறகு பிறகு வந்து அவங்க ஒரு கொஸ்டின் வைக்கிறாங்க என்னன்னா, நீங்க வந்து எடுத்து வச்சுட்டு அந்த உங்ககிட்ட தான் இருக்க போகுது, ஸோ வித் your police செக்யூரிட்டில தான் அது இருக்க போகுது, நீங்க நினைச்சா அதை மாத்தலாம் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான முறைகேடுகள் வந்து பாஜக சைட்ல இருந்து நடக்குதுன்றாங்க.
மேடம், இது பேசுறவங்க யாருக்குமே என்ன ப்ராசஸ்னே தெரியாதவங்க தான் பேசுவாங்க. படிச்சவன் யாரும் பேச மாட்டான். சும்மா பேசணும். இந்த இரநூறுவா கொடுத்த கூட்டம் இதெல்லாம், இது பேசுறதெல்லாம் two hundred two fifty rupees கொடுத்த கூட்டம் இதெல்லாம். இது வந்து இந்த மிஷின்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா பட்டன் சிஸ்டம். பட்டன் சிஸ்டம் என்ன பண்ணணும், நான் ஒரு ப்ரெஸ் பண்ணேன்னா அது ஒரு கால்குலேட் பண்ணி ஒரு டோக்கன் ஆட் பண்ணும் உள்ள இருக்கிற சிஸ்டம்ல. இது வந்து வெரி சிம்பிள், இது வந்து காம்ப்ளிகேட்டட் சிஸ்டமே கிடையாது. நான் ஒரு ஃபர்ஸ்ட் தாமரை ப்ரெஸ் பண்றேன்னா அந்த தாமரையில ஒரு நம்பர் டோக்கன் போய் ஆட் ஆகும், அவ்வளவுதான். நம்பர் கால்குலேஷன்ல எப்படி வந்து நான் வந்து தா இப்ப தாமரைக்கு தான் எல்லாமே, நான் வந்து கீழே இருக்கிற சைக்கிள் சின்னத்துக்கு போட்டாலும் தாமரைக்கு விழுன்னு சொன்னா எப்படி? சைக்கிள் சின்ன இன்னைக்கு தாமரையோட கூட்டணி இருக்கனால அப்படி விழும், டோட்டல் ஆட் ஆகும், தவிர எல்லாமே தாமரைக்கு போய் விழாது. இதெல்லாம் பேசுறவங்க வந்து பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. இது வந்து இதே இதை வந்து காங்கிரஸ் இருக்கும்போது காங்கிரஸ் இதை பத்தி பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. எல்லாருமே பேச சும்மா அப்போசிஷன்ல இருக்கும்போது நம்ம எப்படியாவது பவருக்கு வரணுமே, அப்போ நாங்க ஜெயிக்கிறோம், இவ்வளவு மெஜாரிட்டியில ஜெயிக்கிறோம்னு அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வயிறுல எரியுது. அதனால வந்து இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பேஸ்லெஸ் அலிகேஷன் சொல்லுவேன். படிச்சவனுக்கு தெரியும் அதுல ஒண்ணுமே மேல் பிராக் மேல் ஃபங்க்ஷன் கிடையாது. ரெண்டாவது பாருங்க, பூத் லெவல்ல மெம்பர் போயிட்டு பாக்குறாங்க, ஏதாவது வந்து மேல் பிராக்டிஸ் நடக்குதா, இல்ல போலீஸ் விளையாடுறாங்களா, இல்ல ஓட்டர் கவுண்டிங் பூத்துல யாராவது தப்பு பண்றாங்களா, அந்த லெவலுக்கு போலீஸ் செக்யூரிட்டி இருக்கு. நம்மளோட E C I commission is an independent body, அவங்களும் செக் பண்றாங்க. எப்படி அப்ப இதெல்லாம் நடக்கும்? இதெல்லாம் சொல்றவங்க பேஸ்லெஸ்ஸா பேசுற அலிகேஷன்ஸ் தான். இதை ப்ரூவ் பண்ணி காட்டட்டும் மேடம். அப்ப அன்னைக்கு நாங்க ஒத்துக்கிறோம் வந்து இந்த மாதிரி நாங்க வந்து இந்த மாதிரி நாங்க வந்து ஃப்ராடு பண்றோம்ட்டு. இதை லைஃப் லாங் அவங்களால ப்ரூவ் பண்ண முடியாது. ஏன்னா இதுல எதுவுமே கிடையாது. It is a button press பண்ணா அது கால்குலேட்டர்ஸ், நம்ம பிளஸ் எப்படி பண்றோமோ அந்த டோக்கன் கால்குலேட்டர் தான். இதுல நான் இதை அமுத்துனா அதுல தான் போகும், சர்வர்ல கனெக்ட் பண்றோம். இதெல்லாம் அவ்வளோ ஹைஃபைலாம் கிடையாது இந்த மிஷின். அவ்வளோ காசு இருந்தா ஃபாரின் மாதிரி, ஃபாரின்ல ஏன் இன்னும் பேப்பர் யூஸ் பண்றாங்க, பேப்பர்ல எழுதி பண்ணிட்டு இருந்தாங்க. இதே தானே காங்கிரஸும் பண்ணிட்டு இருந்தது. நம்ம டிஜிட்டலா போறோம், டிஜிட்டல்ல நம்ம லெஸ் லெஸ் சஃபிஸ்டிகேட்டடா போறோம், ஹைலி சஃபிஸ்டிகேட்டட்லாம் கிடையாது. இது வெரி சிம்பிள் மிஷின் அது. அதனால இது வந்து எல்லாமே உங்க கிளைம்ஸ் கொடுக்கறது எல்லாமே நெகட்டிவ் கிளைம்ஸ்.
தேர்தல் பிரச்சாரம் நடந்துட்டு இருக்குது. ஒரு கட்சி இன்னொரு கட்சியை சொல்றது அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுல ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, நீங்க வந்து பிஜேபிக்கு ஓட் போட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப ஒரு அவமானமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
மூத்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட நான் ஒன்னே ஒன்று தான் சொல்வேன், ஹெல்த்தி டிபேட்டா போகணும். இன்னைக்கு இருக்கிற கான்வர்சேஷன் நம்ம ரெண்டாயிரம் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் இதுல இல்லை, எரால இல்லை. நம்ம இன்னைக்கு இருக்கிற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வந்து எஜுகேட்டட் சொசைட்டி வந்துட்டாங்க. அதே எஜுகேட்டட் சொசைட்டில நான் எஜுகேட்டட் பீப்புளுமே எல்லாருக்கும் இன்னைக்கு ஃபோன் இருக்கு, எல்லாருக்கும் இன்னைக்கு இன்டர்நெட் ஆக்சஸ் இருக்கு. எதனால இருக்கு? இன்னைக்கு நம்ம அவ்வளோ லெவல் டெவலப் ஆயிருக்கோம். எல்லாருக்கும் என்ன உண்மைன்னு தெரியும். நீங்க என்ன கரப்ஷன் பண்ணிருக்கீங்க, நான் என்ன கரப்ஷன் பண்ணிருக்கேன், நீங்க என்ன டெவலப் பண்ணிருக்கீங்க, நான் என்ன. அதனால நான் என்ன சொல்வேன், ஒருத்தர் ஒருத்தர் பிளேம் கேம் பாலிடிக்ஸ் பண்றது பாஜக கிடையவே கிடையாது. இது பாருங்க, மீதி எல்லா ஆப்போசிஷன் பார்ட்டிஸ்க்கும் இருக்கு. அதை தவிர அதை விட்டுட்டு நான் என்ன டெவலப் பண்ணி பண்ணிருக்கேன், இதுக்கு மேல நான் என்ன டெவலப்மெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு டிபேட் பண்ண சொல்லுங்க, ஒருத்தராலையும் பேச முடியாது. லாஸ்டா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நம்ம மூத்த அமைச்சர் இவரு திமுகல
நேரு அவர்கள்.
அனிதா ராதாகிருஷ்ணன் பேசியிருக்காரு.
ம்.
என்ன பேசினாரு? கெட்ட வார்த்தை தான் பேசினாரு. ஏன்னா அவருக்கு அதை தவிர வேற எதுவுமே பேச முடியாது. டெவலப்மெண்ட்ல ஒரு அஞ்சு நிமிஷம் என் கூட டிபேட் பண்ண சொல்லுங்க மேடம், என்ன டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காரு, அவரோட ரோல் ஆஃப் கான்ட்ரிபியூஷன் இந்த கவர்னன்ஸ்ல அவரோட கான்ஸ்டியூன்சில என்ன பண்ணியிருக்காருன்னு சொல்ல சொல்லுங்க. நான் வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி பண்ணி சொல்றேன், அவளால ஒரு அஞ்சு நிமிஷம் கண்டினியூஸா பேச முடியாது. அதே அஞ்சு நிமிஷம் அவர் கெட்ட வார்த்தை பேசுறாரு. அப்ப மக்கள் வந்து எந்த லெவலுக்கு அவர் ட்ரீட் பண்றாரு? ஒரு பப்ளிக் க்ரௌட்ல நம்ம வந்து நல்லதை பத்தி பேசுவோமா, இல்ல எப்ப பார்த்தாலும் கெட்டதை பத்தி பேசுவோமா? இந்த அப்போசிஷன் பார்ட்டி தமிழ்நாடு ஆகட்டும், எனி அதர் ஸ்டேட் ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், நேற்று ஒரு பெரிய கான்ட்ரவர்சி பண்ணியிருக்காங்க. Congress senior spokesperson Supriya Shrinate என்ன பண்ணி பேசியிருக்காங்க கங்கனா ரணாவத்தை பத்தி. அதனால இந்த லெவலுக்கு இப்போ நம்மளுக்கு புரியுது அவங்க உமன் எம்பவர்மெண்ட் எங்க வச்சிருக்காங்க, வெளியில என்ன காட்டுறாங்க. சும்மா வெளியில காட்டுறது ஆ நாங்க உமன் எம்பவர்மெண்ட்டை சப்போர்ட் பண்றோம், எந்த லெவலுக்கு கீழே இறங்கி போய் ஒரு உமன் கங்கனா ரணாவத்தை வந்து பேசியிருக்கீங்க. அப்போ உங்களோட அப் அப்ரிங்கிங் எப்படி இருக்கு, உங்க மென்டாலிட்டி எப்படி இருக்கு, இந்த லெவலுக்கு நீங்க பேசுறீங்கன்னா சிமிலர் ஃபேமிலி சிமிலர் மாரல் ஐடியாலஜிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த காங்கிரஸ் ஆகட்டும், அவங்களோட கூட்டணி இண்டி கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாருமே இப்படிதான். அதனால கண்டிப்பா இந்த கூட்டணி ஆகட்டும், இந்த இண்டி கூட்டணின்னு சொல்லிக்கிற கூட்டணி கண்டிப்பா என்னைக்கு அவங்க வந்து ஒருத்தங்களை வந்து தப்பு தப்பு பேசி அப்படிதான் அவங்க டிஆர்பி ஏத்தணும், அவங்க ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறது நிறுத்துனாங்களோ, என்னைக்கு டெவலப்மெண்ட் பத்தி பேச ஆரம்பிச்சாங்க அன்னைக்கு தான் மக்களை அவங்கள பத்தி கேட்பாங்க. இல்லை இவங்க பா இவங்க சொல்றது இவங்களே வியூஸ் தான் பார்க்க வேண்டியதா இருக்கும்.
கரூருடைய எம்பி ஜோதிமணி அவர்கள் சொல்லியிருக்காங்க, என் கூட போட்டி போட பயந்துட்டு தான் அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர்ல போய் நிக்கிறாரு அப்படின்னு.
மேடம் ஜோதிமணி, இதே ஜோதிமணி மேடம்கிட்ட நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன். அண்ணாமலை வந்து ஜோதிமணி மேடம் பயந்துட்டு நிக்கல. தலை மேலோட்டம் ஹையர் கமாண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க? கோயம்புத்தூர் கொங்கு பெல்ட் ஃபுல்லா கான்சென்ட்ரேட் பண்ற ஒரே சென்டர் பாயிண்ட் கோயம்புத்தூர். இந்த வாட்டி நீங்க பாருங்க ரிசல்ட்ல மேஜர் இந்த ஸ்லைட் மார்ஜின் வின் எல்லாம் கிடையாது, கிளீன் ஸ்வீப்னு சொல்ற அளவுக்கு கோயம்புத்தூர்ல ஓட் ஷேர்ல ஹை மார்ஜினல் ஓட் ஷேர்ல அண்ணாமலை ஜெயிச்சு காட்டுவார். அதே மாதிரி கொங்கு பெல்ட், மொத்த கொங்கு பெல்ட் எல்லாமே வந்து இன்னைக்கு அண்ணாமலை மேல ட்ரஸ்ட் இருக்கு. ஏன்னா number one, he's an educated I I P S officer, ஐஐஎம்ல படிச்சிருக்காரு. அதனால போட்டி போடுறதுக்கு ஒரு லெவல் ஆஃப் காம்படிஷன் வேணும். போய் அண்ணாமலை ஜோதிமணியோட காம்படிஷன் போட முடியுமா? எந்த லெவல் ஆஃப் காம்படிஷன் போடுற அளவுக்கு அண்ணாமலை இருக்கிறது வந்து டாப் ரேங்க்ல இருக்காங்க. போய் சின்ன ஆளுங்க கிட்ட போய் போட்டி போட சொல்றீங்க. அங்க இருக்கிற எங்க வேட்பாளர் திரு செந்தில்நாதன் அவருக்கு அவரே அடிச்சுட்டு போயிடுவாரு ஜோதிமணியை. கிளீன் ஸ்வீப் பண்ணிட்டு போக போறாங்க கரூர்ல. ஏன்னா மக்கள் பார்த்துட்டாங்க. அவங்க பேசுறது மட்டும்தான் மீடியால. டெவலப்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்க கரூர்ல? கொள்ளை அடிச்சு நல்லா வீடு கட்டியிருக்காங்க, அவ்வளவுதான். மக்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க? ஒண்ணுமே பண்ணது கிடையாது. அதனால ஜோதிமணி இவங்க சொல்லலாம், அவங்க சொல்லலாம், திருப்பி வாக்குவாதம் தான். ரெஸ்பெக்டடா நான் சொல்லுவேன், டெவலப்மெண்ட் பண்ணதை நீங்க காட்டுங்க பேப்பர்ல, உங்க மேனிஃபெஸ்டோல நீங்க ப்ரூவ் பண்ணிட்டீங்களா, எல்லாத்தையும் பண்ணிட்டீங்களான்னு சொல்லுங்க. அன்னைக்கு நான் ஒத்துக்கிறேன் நீங்க ஒரு நல்ல கேண்டிடேட். சும்மா எதுவுமே மேனிஃபெஸ்டோல வந்து நீங்க ப்ரூவ் ப்ராமிஸ் பண்ணது எதுவுமே டெலிவர் பண்ணாம
ஆனா அந்த பிரஸ் மீட்லயே அவங்க சொல்றாங்க, இந்த பாலங்கள் கட்டுறது தொடர்ந்து நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் கொண்டு வரது, நிறைய மேம்பாட்டு வேலைகள் எல்லாமே நான் பண்ணியிருக்கேன், ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு பண்ணியிருக்கேன், இதெல்லாம் பதிவிடுறாங்க.
எல்லாம் எது ஸ்டார்ட் பண்ணி ஆயுத பூஜை போட்டிருக்காங்க, அவ்வளவுதான். எதுவுமே இன்னும் ரியலா கிரவுண்ட் லெவல்ல இன்னும் ரீச் ஆகல, எதுவுமே இன்னும் ஓப்பன் ஆகல.
உயிருக்கு ஆபத்தான இருந்த ஒரு பாலத்தை நான் கட்டி முடிச்சிருக்கேன், நான் தான் அதை கொடுத்தேன்.
மேடம் ஒரு ஒரு இது பண்ணியிருக்காங்க மேடம். எங்க டென் இயர் ஹிஸ்டரி எடுத்து பாருங்க. டென் இயர் பிஜேபியோட மேனிஃபெஸ்டோ என்னெல்லாம் நாங்கள் டெவலப் டெவலப் பண்ணியிருக்கோம். நல்சே ஜல் ஸ்கீம் ஆகட்டும், உமன் எம்பவர்மெண்ட் ஸ்கீம் ஆகட்டும், பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ் ஸ்கீம் ஆகட்டும், அதுக்கப்புறம் ஃபார்மர்ஸோட சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் ஸ்கீம் ஆகட்டும், எல்லாமே மக்கள் இன்னைக்கு பெனிஃபிட் ஆகுறாங்க. அந்த லெவலுக்கு கிரவுண்ட் லெவலில் நாங்கள் பண்ற ஸ்கீம் இது. சும்மா ஒரு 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 இது பண்ணிடுறாங்கன்னா நான் சப்போர்ட் தான் பண்ணுவேன், நல்லது பண்ணிடுறேன். ஒன்று பண்ணிட்டு பேசக்கூடாது. இங்க அவங்க வாரத்துக்கு ஒண்ணு பண்ணிட்டு இருக்கோம் மேடம், மக்களுக்கு பெனிஃபிட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஒரு ஸ்கீம் கொண்டு வரோம். அந்த ஸ்கீம்ல எவ்வளவு பேர் பெனிஃபிட் ஆறாங்க? ஒன்னு ரெண்டு பேர் இல்ல, இந்தியால இருக்கிற நூத்தி நாற்பது கோடி மக்கள் பெனிஃபிட் ஆறாங்க ஒரு ஒரு ஸ்கீம்ல. அதனால அந்த மாதிரி பண்றவங்கள்ட்ட பேச சொல்லுங்க, நான் காம்படிஷன்ல பேசுறேன். சின்னவங்க பேசி அவங்க வந்து அண்ணாமலை வந்து பயந்துட்டாருன்னு சொல்றது வந்து அவங்களே வந்து அவங்கள ஃபூல் ஆக்கிக்கிறாங்க.
இன்னைக்கு திமுக, அதிமுக, பாஜக கட்சிகள்ல வந்து பெண் வேட்பாளருக்கு எவ்வளோ இடம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தா த்ரீ டூ அந்த மாதிரி தான். நாம் தமிழர் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உமனுக்கும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து மென்னுக்கும் டுவெண்ட்டி பிளஸ் டுவெண்ட்டியா கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை என்னைக்கு பாஜக முன்னெடுக்கும்?
இன்னைக்கு வரைக்கும் இந்த ரிசர்வ் உமன் ரிசர்வேஷன் பில்லை யார் பாஸ் பண்ணா மேடம்? எனக்கு அதுதான் என் கேள்வி.
நடைமுறையில என்ன இருக்கு அப்படின்றத பார்க்கணும் இல்லையா?
யார் பாஸ் பண்ணா?
பாஜக
பாஜக. இதுக்கு முன்னாடி காங்கிரஸ்ல இதை பேசுனாங்களா இல்லையா? இதே கனிமொழி மேடம் எம்பியா தான் இருக்காங்க அப்ப கூட. ஏன் இதை பாஸ் பண்ண முடியல அவங்களால?
இதெல்லாம் வாய் பேச்சு தான். ப்ரூவ் பண்ணி காட்டுங்க மேடம் ரிசல்ட்டை. ஏன் என்னோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்னன்னா, இந்த women reservation bill under the leadership of Narendra Modi தான் பாஸ் ஆயிருக்கு, கரெக்டா இல்லையா? இதே ரிசர்வேஷன் பில் நாங்க இன்னைக்கு தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் கொடுத்துருக்கோம். இதே தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் கண்டிப்பா ஸ்டெப் பை ஸ்டெப் இன்க்ரீஸ் ஆகி, because இன்னைக்கு இந்தியால women equality and women empowerment is highly practicable by the B J P government தான். பிஜேபி தவிர வேற எந்த கவர்மெண்ட்டும் நாங்க இது கிடையாது
அப்ப ஏன் அந்த த்ரீ அப்படின்ற நம்பரை விட மேல போகல தமிழ்நாட்டுல?
மேடம். ஒரு ஒரு கான்ஸ்டுவன்சில ஒரு ஒரு கேண்டிடேட் பார்க்கணும், எது ஈக்குவலண்டா. இன்னைக்கு ஸ்டேட் செக்ரட்டரிஸ் எடுத்துங்க, ஆபீஸ் பேரர்ஸ் எடுத்துங்க, எவ்வளவு உமன் கேண்டிடேட்ஸ் இருக்காங்க தெரியுமா? அவங்களுக்கு நம்ம வந்து போயிட்டு டக்குன்னு வந்து நம்ம சீட்டா கொடுக்க முடியாது. They are in higher positions already. சீட்டு கொடுக்கறது எப்படி பார்ப்பாங்கன்னா, ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட், அந்த கேண்டிடேட் அங்க பண்ண முடியணும், கெப்பாசிட்டி இருக்கணும், வேலை பண்ற அளவுக்கு ஒரு நேம் இருக்கணும், அந்த கேண்டிடேட் ஏதாவது அந்த ஏரியால பண்ணிருப்பாங்க, அப்படிதான் எடுத்து எடுப்பாங்க தவிர சும்மா
அதாவது இப்ப பாஜக பாஜகல நாற்பது கேண்டிடேட் நீங்க நிப்பாட்டி இருக்கீங்க. உங்க கட்சிக்குள்ளாடி பெண்கள் அதிகமா வராங்க, பெண்களுடைய ஈடுபாடு நிறைய இருக்கு அப்படின்னு பாஜக கிளைம் பண்ணும் தமிழ்நாட்டுல. சோ அப்படி இருக்கும்போது அவங்க எல்லாம் ஃபீல்ட்ல போய் ஒர்க் பண்ணிருக்காங்க இல்லையா? அப்ப அவ்வளவு பெண்கள் இருக்கும்போது மூணு பேர் மட்டும் தான் தகுதியானவர்களா இருந்தாங்க.
தகுதியானதுன்னு சொல்லல. அந்த மூணு பேர் வந்து can get a reasonable vote share by a very huge margin. இப்போ மீதி இருக்கிறவங்க அவங்க வந்து இதுன்னு நான் சொல்ல வரல, they are not யூஸ்ஃபுல்னு சொல்ல வரல. ஆனா இந்த மூணு பேர் வந்து அங்க போட்டா it is a hundred percent majoritarian win for us. Because as a party தான் நான் பார்ப்பேன், ஆஸ் அன் இண்டிவிஜுவல் நான் பார்க்க மாட்டேன். மேல ஹை கமாண்ட்ல இருந்து ஆஸ் அ பார்ட்டி எப்படி நான் இங்க ரூட் பேஸை increase, these other women in the party அவங்க வந்து they contribute to the winning factor for other candidates also. அதனால நாங்க விமனை வந்து டீக்ரேட் பண்ணியோ நாங்க என்னைக்குமே அது பண்ணது கிடையாது. கேண்டிடேட் சூசிங்ல தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் நாங்க எடுத்திருக்கோம். நாங்க எங்க வாக்குவாதம் கொடுத்ததுல பண்ணிட்டோம். இதே நான் தமிழர் கட்சியில விருதுநகர்ல பேசுற கான்ஸ்டுவன்சில ஒரு தமிழ் ஒரு யங் கேண்டிடேட்டை நிக்க விட்டுருக்காங்க. இது நான் கேட்கிற கேள்வி, அவங்களோட பார்ட்டியோட ஐடியாலஜி என்ன? தமிழ் ஹெரிட்டேஜ், நாங்க தமிழ் கல்ச்சரை ஃபாலோ பண்ற தமிழ் இது எதுன்றாங்க. அந்த கேண்டிடேட்டால அவர் படிக்கிற நாமினேஷன் இல்ல தமிழ்லயே படிக்க முடியலையே, தமிழ் தெரியாதுன்றாரு. அப்போ அந்த மாதிரி கொஸ்டின்லாம் ஏன் மீடியா கேட்க மாட்டேங்கிறீங்க? இப்போ எங்களோட கேண்டிடேட்ல நீங்க சொல்லுங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு இது. எங்களோட கேண்டிடேட்ஸ் எல்லாமே வந்து they are deeply attach to Tamil Nadu. They அவங்க அந்த அந்த சொசைட்டில சர்வ் பண்ண வந்திருக்கிற கேண்டிடேட்ஸ் தான். யார் வேணா எடுத்துங்க, ப்ரொஃபசர் ராமஸ்ரீனிவாசன் எடுத்துங்க, ராதிகா சரத்குமார் எடுத்துங்க விருதுநகர்ல கூட்டணி கட்சி, அஸ்வத்தாமன் சார் எடுத்துங்க, இல்லைன்னா நம்ம தலைவர் அண்ணாமலை எடுத்துங்க. மொத்தம் இன்னைக்கு அவர் லீடர்ஷிப்ல தான் இன்னைக்கு அண்ணாமலை நிக்கிறார் மேடம். தமிழ்நாடுக்கு என்ன நான் ப்ரூவ் பண்ண போறேன் இந்த next two years before becoming the chief மினிஸ்டர்னு அதுக்கு தான் நிக்கிறார். எல்லாருக்கும் சீஃப் மினிஸ்டர் ஆகணும் அவர் தான், ஆனா கண்டிப்பா ஆக போறாரு. அதுக்கு முன்னாடி ஒரு எம்பியா அவரு ப்ரூவ் பண்ணி சாயில்ல என்னோட ஓட் ஷேர் இங்க இருக்கு, எங்க தமிழ்நாடுல பிஜேபி எவ்வளவு இருக்கு, என்ன நான் பண்ணுவேன் தமிழ்நாடுக்குன்னு காட்டுறதுக்கு தான் இந்த டூ இயர்ஸ் நிக்கிறாரு. அந்த ப்ரூவிங் இது வந்து வேற எந்த பார்ட்டியை நீங்க சொன்னாலுமே நான் ஒத்துக்க மாட்டேன். அந்த மாதிரி எந்த கேண்டிடேட்டும் ஒர்த் வைல் கேண்டிடேட் கிடையாது. ரெண்டு மூணு கேண்டிடேட் இருப்பாங்க, அதுல நான் எதுவும் குற்றம் சொல்ல. ஆனா ஏதாவது நீங்க வந்து பேச ஒரு கிளைம் கொடுக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு கே ஒரு ஹை கமாண்ட்ல இருந்து டிசைட் பண்ணும்போது அது வந்து அவங்க டிசைட் பண்ணி நிறைய ஃபேக்டர்ஸ்லாம் போட்டு எப்படி நம்ம வின் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்து தான் டிசைட் பண்றது தான் இந்த கேண்டிடேட்.
அதே மாதிரி டிஆர்பி ராஜா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, கோயம்புத்தூர்ல நாங்க தான் ஜெயிப்போம், திமுக தான் ஜெயிப்போம், ஜெயிச்சா மக்களுக்கு எல்லாமே நாங்க சிக்கன் பிரியாணி போடலான் இருந்தோம். ஆனா இப்ப அண்ணாமலை அவர்கள் அங்க நின்று தோக்க போறதுனால நாங்க வந்து எங்களோட வெற்றிக்கு பிறகு நாங்க வந்து கோயம்புத்தூருக்கு மொத்தமா ஆட்டு பிரியாணி போட போறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதுல இருந்து அண்ணாமலையோட தோல்வி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து டிஎம்கே பிலீவ் பண்ணுதுன்னு எடுத்துக்கலாம்.
இதே ஜூன் ஃபோர்த் அன்னைக்கு இதே சேனல்ல டிஆர்பி ராஜாவையும் வர சொல்லுவோம். இதே சேனல்ல அவர் எங்க அண்ணாமலை அந்த கான்ஸ்டுவன்சில எவ்வளவு ஓட் ஷேர்ல பேசியிருக்காருன்னு பார்ப்போம். அந்த டிஃபரன்ஸுக்கு அவங்க அந்த ஆளுங்களுக்கு அவங்களுக்கு ஃப்ரீயா போட சொல்லுங்க. அந்த டிஃபரன்ஸ் ஆஃப் ஓட் ஷேர்ல அவரை பிரியாணி போட சொல்லுங்க. இதே மாநாட்டிலையும் பார்த்துட்டோம், பாதி பேர் பிரியாணி சாப்பிடல, கீழே கொட்டி இல்லை வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க, கீழே வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால இந்த பிரியாணி கான்செப்ட்னு சொல்றது திராவிடியன் பார்ட்டி மட்டும்தான். நாங்கள் பிரியாணி வச்சு சொல்ல பேசுற இங்கே இன்ட்ரெஸ்டே இல்லை. நம்பர் டூ, மூத்த அமைச்சர் டிஆர்பி ராஜா இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டரா இருக்கிறவர், அவர்கிட்ட நான் இது எதிர்பார்க்கல இந்த மாதிரி பேசாது. அது தவிர நீங்க வேற மாதிரி பேசுங்க, நாங்க என்ன பண்ணுவோம், டெவலப்மெண்ட் பண்ணுவோம் அப்படி பேசி டிபேட்டுக்கு வாங்க. ஏன் வந்து இந்த மாதிரி பிரியாணி போய் கொடுப்போம் அப்படின்னு பேசுறீங்க? அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு மேடம், அவங்க கேண்டிடேட் ஒன்றும் இல்லாத ஆளு. அதே மாதிரி it is going to be a clean sweep for Annamalai. மக்கள் எல்லாம் நீங்க பாருங்க கூட்டத்தை, நேற்று பாத்தீங்களா இல்லையா, நீலகிரிஸ்ல அண்ணா போனது, அண்ணாமலை போனது, அண்ணன் திருமு முருகன் அவர்களுக்கு நாமினேஷனுக்கு என்ன கூட்டம், என்ன ஒரு க்ரௌடு. ஆல்ரெடி டிசைட் ஆயிடுச்சு அந்த ஏரியா எல்லாமே இந்த மாதிரி பிஜேபி தான் இன்னைக்கு பவர்ஃபுல் ஃபோர்ஸ் அங்கன்ட்டு. அதனால பயத்துல இவங்க என்னெல்லாம் பேசணுமோ பேசட்டும். ஜூன் ஃபோர்த் ரிசல்ட் அன்னைக்கு இதே டிஆர்பி ராஜா அவர்களை நான் இங்க இன்வைட் பண்றேன், நம்ம பேசுவோம். அந்த மார்ஜின் ஆஃப் ஓட்ஸ் எதனால தோத்தாருன்னு அவரை டிபேட் பண்ண சொல்லுங்க பார்ப்போம்.
அதே மாதிரி இந்த கேண்டிடேட்லயும் ஒரு குழப்பம் இருக்குது. இப்போ வந்து திமுகவுடைய ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் நிக்கிற இடத்துல பாஜகவுடைய சொல்லப்படும் ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் அங்க இருக்கிறத நம்ம பார்க்க முடியாது. அதே மாதிரி பாஜகவுடைய ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் நிக்கிற இடத்துல அதே மாதிரி பிஜேபிக்கும் சொல்ல டிஎம்கேக்கு சொல்ற மாதிரி கேண்டிடேட் இருக்க மாதிரி இப்போ தென் சென்னை இந்த மாதிரி சில இடங்கள்ல மட்டும்தான் இருக்கிறே தவிர, இப்படி பார்க்கும்போது அண்ணாமலை ஜெயிப்பதற்காக திமுக வழிவகுக்குது, ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் இல்லாம டம்மி கேண்டிடேட் போட்டு இதை வகுக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
ஏன்னா பயந்துட்டாங்க, அவ்வளவுதான். யார் நாங்க லிஸ்ட் விட்டோம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு முன்னாடியே அண்ணாமலை நிக்கிறாருன்னு. பயந்தப்போ எதுக்கு போட்டு போட்டு அவங்க பெரிய கேண்டிடேட் விட்டு அங்க அசிங்கமா போயிடும்ல அவங்களுக்கு.
நான் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக தான் லாஸ்ட்ல வந்து கேண்டிடேட் லிஸ்ட் வெளியிட்டாங்க. ஸோ நீங்க பார்த்து எங்க விட்டா அண்ணாமலை ஜெயிப்பாருன்னு பார்த்து போட்டிருக்கீங்க.
அது அது சரி மேடம், அண்ணாமலை எங்க நின்னாரும் நான் ஜெயிப்பார், தேர்ட்டி நைன் கான்ஸ்டுவன்சிஸ் தமிழ்நாடுல எங்க நின்னாரும் நான் ஜெயிப்பாருன்னு கான்பிடண்டா எழுதி வைக்கிறேன் மேடம். அவங்க எழுதி வைப்பாங்களா? அதே டிஆர்பி ராஜாவை நிக்க சொல்லுங்க. டிஆர்பி ராஜா மூத்த அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்களை அண்ணாமலையோட எந்த கான்ஸ்டியூன்சிலாம் நிக்க சொல்லுங்க, அவர் ஜெயிப்பாரான்னு பார்ப்போம். இல்ல வேற எந்த மினிஸ்டர் வேணா எடுத்துங்க, அதிமுக ஆகட்டும் திமுக ஆகட்டும், அண்ணாமலை அவர்கள் எந்த கான்ஸ்டியூன்சில நின்னாலும் ஜெயிப்பாங்க. நாங்க வந்து இருக்கிறதுல வீக் கேண்டிடேட்ல போயிட்டு நிக்க வைக்கல. நீங்க தான் ஹைப் பண்றீங்களே, ஏடிஎம்கே தான் எங்களோட பெரிய எதிராளி, பாஜக வந்து கிடையாதுன்னு திமுக அமைச்சர் டிஆர்பி ராஜா சொல்லியிருக்காருல்ல, அதே அவருக்கு தான் சொல்றேன். நாங்க உங்களை பயந்து நிக்க வைக்கல, நீங்க நிக்க வைங்க உங்க ஹெவி கேண்டிடேட்டை, தோத்துருவீங்கன்னு தெரியும் மேடம். நம்ம கோயம்புத்தூருக்கு பத்து வருஷம் என்ன பண்ணாங்க அவங்க? நான் கேட்கிற ஒரே கேள்வி, அதிமுகவும் ஒன்றும் பண்ணல, திமுகவும் ஒன்றும் பண்ணல. அதனால எல்லாம் மக்கள் பார்த்துட்டாங்க. அதனால கண்டிப்பா அண்ணாமலை எங்க நினைக்க ஜெயிக்க போறான்னு தெரியும். இப்போ கோயம்புத்தூர்னு சொன்னோன்னா அவங்க டம்மி கேண்டிடேட் போட்டாங்க. இல்ல தேர்தலுக்கு முன்னாடி மாத்தலாம்ல, நாமினேஷன்ல ஏன் மாத்தல? அண்ணாமலை எங்க நிக்கிறாருன்னு தெரியுது, அப்ப மாத்த வேண்டியதான ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட் ஏன் மாத்த மாட்டேங்கிறாங்க திமுக? இல்ல அதிமுக ஏன் மாத்த மாட்டேங்கிறாங்க? தெரிஞ்சு போச்சு அங்க தோக்க போறாங்க அப்படின்னு. அதனால பண்ணி யூஸ் இல்லை, அசிங்கமா போயிடும் அவங்களுக்கு தான். அதனால இது ஒரு இப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ எண்மண் மக்கள் பாத யாத்திரையின் போது அண்ணாமலைக்கு வந்து நிறைய மனுக்கள் கொடுக்கப்பட்டிருந்து மக்கள் சைட்ல இருந்து. அது மாதிரி இப்போ கோயம்புத்தூர்ல ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ஒரு பெண் வந்து மனு கொடுக்குறாங்க. அதன் பிறகு ஒரு வீடியோ நம்ம பார்க்கிறோம். அதே பெண் வந்து பேசுறாங்க, நான் கொடுத்த மனுவை வந்து ஒரு ரெண்டு தெரு தள்ளி நான் பார்க்கிறேன், அது கீழே இருக்குது, கீழே போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப உருக்கமா பேசியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அண்ணாமலை பார்த்து பண்ண முடியாது. அதை வாங்கின உடனே அவர் பின்னாடி கொடுக்குறாரு, அது கரெக்டான இடத்துக்கு ரிசீவ் ஆகுறா அப்படின்னு.
மேடம், அவர்கிட்ட கொடுக்குற மனு எல்லாமே அவர் படிச்சு ரிசீவ் ஆகி அவர் டேபிளுக்கு போகுது மேடம். இது நான் ஒரு யூத்தா சென்னையில வந்து நான் அது வந்து இது வந்து இது மீடியா வந்து என்ன பண்ணியிருக்கு, யார் என்ன விளையாடி இருக்கா, அதை பத்தி எனக்கு டீட்டெயிலாக தெரியாது.
அப்ப எப்படி அது அந்த ரோட்ல இருக்குது?
ஆனா அவர் கொடுத்தது வரைக்கும் அவரோட டேபிள்ல போய் அவர் அதை ரிசீவ் பண்ணி அதுக்கு ஆக்ஷன் எடுக்காம அவர் பண்ணுறது கிடையாது. ஆஸ் அ பர்சனலா நான் சொல்றேன், அவர் வந்து அதை வந்து எவ்ரி டீட்டெயில் அவர் நோட் பண்றவர் தான் அண்ணாமலை இன்னைக்கு. அதனால இந்த இதை வந்து நாங்க பின்னாடி தூக்கி போடுறது, இந்த நீட்டு பேப்பர் மாதிரி நாங்க பண்ண மாட்டோம். சைன் வாங்கிட்டு மாநாடுல வந்து கீழே போடுறது அது கிடையாது எங்க கான்செப்ட். அவர் எது கொடுத்தாலும் ஒரு ஒரு நீங்க சஜஷன் கொடுத்தாலும் அதை வந்து கேட்கிறவர் தான் அண்ணாமலை இன்னைக்கு. Is an accessible leader. அதனால நான் அப்படி சொல்லுவேன். அதனால இதெல்லாம் பண்றது யார் பண்ணா என்ன பண்ணா அதெல்லாம் நம்மளுக்கு எங்களுக்கும் தெரியல. அது நம்ம எப்படி அதை எடுத்துட்டு போயிருக்காங்கன்னு தெரியல. இது ஃபேக்கா இருக்கலாம். அதனால நான் எது தெரியாம சொல்ல முடியாது. ஆனா இந்த மனு கொடுக்கறது வந்து எது யார் என்ன கொடுத்தாலும் அண்ணாமலை அவர்கள் கண்டிப்பா அதை பார்த்து அது கண்டிப்பா அதுக்கு ஒரு சொல்யூஷன் பண்றவர் தான் இன்னைக்கு ஒரு லீடர் அவரு.